மழலை பேச்சு உண்மையிலேயே கேட்க சந்தோஷம்தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த குழந்தைகள் பேசும் மழலை அப்படி இல்லையே, தர்ம சங்கடமா இருக்கே. படியுங்கள், உங்களுக்கே புரியும் என்றுதான் சொல்ல வேண்டும். பார்வதியின் பேத்தி அமெரிக்காவிலிருந்து லீவுக்கு வந்து இருந்தாள். அன்றும் பார்வதி வழக்கம் போல காலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு சுவாமிக்கு ஒரு சின்ன பூஜையை பண்ணி கொண்டு இருந்தாள். அவள் பேத்தி பாட்டி பக்கத்தில் நின்று கொண்டு பூஜையை கவனித்துக் கொண்டு இருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். பாட்டி வீட்டு சுவாமி அறையில் இருந்த காய்ந்த திராட்சை பழங்களை கொஞ்சம் எடுத்து ஒரு தட்டில் வைத்து சுவாமிக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு சுவாமி ரூமுக்கு பக்கத்திலே பால்கனியில் இருந்த துளசி செடிக்கு அந்த திராட்சையை நிவேதனம் பண்ணினாள். அதை பார்த்த பேத்திக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவள் உடனே பாட்டியை பார்த்து, பாட்டி பாட்டி, சுவாமிக்கு வாயிருக்கு சரி, ஆனா வாயே இல்லாத துளசிக்கு எப்படி இந்த திராட்சை பழத்தை சாப்பிடும் என்று கேட்டதும் பாட்டிக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் தர்ம சங்கடப்பட்டாள். சரளாவுக்கு நாலு வயதில் ஒரு பெண் குழந்தை இருந்தது. அந்த பெண்ணுக்கு மூணு வயது ஆகி அவளுக்கு நன்றாக பேச வந்தவுடன் தன் அம்மாவை பார்த்து அடிக்கடி, அம்மா அம்மா, என் கூட விளையாட எப்போ ஒரு தம்பி பிறப்பான் என்று கேட்டுக்கொண்டு வந்து கொண்டு இருந்தாள். அதற்கு சரளா, உனக்கு கூடிய சீக்கிரமா ஒரு தம்பி பாப்பா பிறப்பான் என்று சொல்லி வந்தாள். சொல்லி இரண்டாவது மாசமே சரளா கர்ப்பமானாள். அவளுக்கு நாலு மாசம் ஆயிற்று என்று தான் சொல்ல வேண்டும். அன்று ஞாயிற்றுக்கிழமை சரளாவின் கணவன் வீட்டில் இருந்தான். அன்றும் அந்த பெண் குழந்தை அவள் அம்மாவை பார்த்து அவள் வழக்கமாக அடிக்கடி கேட்கும் கேள்வியை கேட்டது. சரளா சந்தோஷத்தில் தன் வயிற்றை தடவி காட்டி கொண்டு, உனக்கு சீக்கிரமா இந்த தம்பி பாப்பா பிறக்க போறான் என்று சொன்னதும் உடனே அந்த குழந்தை, அம்மா நீங்க பொய் சொல்றீங்க, உங்க வயிற்றுல இருந்து தான் நான் தான் பிறந்தேன், நான் ஒரு பொண்ணு, உங்க வயிற்றுல இருந்து இன்னொரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை எனக்கு ஒரு தங்கையா தான் இருக்கும், ஆனா எனக்கு ஒரு தம்பி பாப்பா வேணுமே, அது அப்பா வயிற்றுல இருந்து பிறந்தாதானே நடக்கும் என்று கேட்டவுடன் சரளாவுக்கும் அவள் கணவனுக்கும் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் தர்ம சங்கடப்பட்டு கொண்டு இருந்தார்கள். ராகவன் செங்கல்பட்டில் தன் சொந்த வீட்டில் இருந்து வந்தான். அவன் ஆபீஸ் சென்னை மவுண்ட் ரோடில் இருந்தது. அவன் வேலை செய்து வந்த ஆபீஸ் வேலை வாரத்தில் ஆறு நாட்கள் இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை தான் அவனுக்கு லீவு. அதனால் அவன் தினமும் காலையில் ஆறு மணிக்கே வீட்டை விட்டு கிளம்பி ஆபீஸுக்கு போவான். அவன் வீட்டுக்கு வந்து சேரும்போது இரவு மணி எட்டரை ஆகிவிடும். அவனுக்கு மூணு வயதில் ரமா என்ற ஒரு பெண் குழந்தை இருந்தது. தினமும் ரமா எழுந்திருக்கும் முன்னமே ராகவன் ஆபீஸுக்கு கிளம்பி விடுவான். ரமா எட்டு மணிக்கு தூங்கின பிறகுதான் அவன் வீட்டுக்கு வந்து கொண்டு இருந்தான். அன்று ஞாயிற்றுக்கிழமை ரமாவுக்கு பள்ளிக்கூடம் லீவு. ராகவன் கடைக்கு போய்விட்டு காய்கறிகள் வாங்கி கொண்டு வந்தான். உடனே ரமா, அம்மா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வழக்கமா நம்ம வீட்டுக்கு வர அங்கிள் வந்து இருக்கார் என்று சொல்லி விட்டு விளையாடி கொண்டு இருந்தாள். ராகவனுக்கும் அவள் மனைவிக்கும் ரமா சொன்னதை கேட்டு தர்ம சங்கடமாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஜாம்பியா என்னும் நாட்டில் ஒரு பெரிய ஜெயிலுக்கு பக்கத்தில் இருந்தது அந்த சின்ன ஊர். அந்த ஊர் சட்டப்படி யார் ஒருவர் சாயங்காலம் ஐந்து மணிக்கு மேலே குற்றம் செய்தால் உடனே அவரை ஜெயிலில் போட்டு விடுவார்கள். அடுத்த நாள் தான் அவரை கோர்ட்டுக்கு அழைத்து வந்து விசாரணை செய்வார்கள்.
அந்த ஊரில் ஒரு பெரிய ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டு வந்து இருந்தான் சிவராமன். அவன் கம்பெனிக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று லீவு. ஜெயிலில் சின்ன குற்றம் புரிந்தவர்களை ஜெயில் அதிகாரிகள் ஜெயிலுக்கு பக்கத்தில் இருக்கும் பெரிய தோட்டத்தில் காய்கறிகள் நட்டு பயிரிட சொல்லுவார்கள். அதில் வரும் காய்கறிகளை ஞாயிற்றுக்கிழமை ஒரு காய்கறி சந்தை வைத்து வியாபாரம் செய்வது வழக்கம். மற்ற இடங்களை விட இங்கே காய்கறிகள் விலை குறைவாக கிடைக்கும். சிவராமன் அவர் மனைவி கிட்ட சொல்லிவிட்டு அந்த காய்கறி சந்தைக்கு போனார். வழக்கமாக அவரிடம் ஞாயிற்றுக்கிழமைகளில் பேசி வரும் சுரேஷ் அவருக்கு போன் பண்ணினார். சிவராமன் நாலு வயது பெண் தான் போனை எடுத்து பேசினாள். அவள் குரலை கேட்டதும் சுரேஷ், சுதா அப்பா எங்க என்று கேட்டதும் சிவராமன் அவர் மனைவியிடம் சொல்லிவிட்டு போனதை கேட்டுக்கொண்டு இருந்த சுதா உடனே he has gone to jail என்று சொல்லிவிட்டு போனை கட் பண்ணி விட்டாள். சுரேஷுக்கு தூக்கி வாரி போட்டது. அடப்பாவமே, சிவராமன் நேத்து என்ன தப்பு பண்ணி இருப்பான்? ஒருவேளை சனிக்கிழமை சாயங்காலம் குடித்து விட்டு காரை ஓட்டி இருப்பானோ, இல்லை ரெட் சிக்னல் கிராஸ் பண்ணி இருப்பானோ, இல்லை ஏதாவது காரில் மோதி இருப்பானோ என பலவித எண்ணங்களை அவன் மனதில் மோதியது. சரி, எதுக்கும் சிவராமன் என்ன தப்பு பண்ணி இருப்பான்னு அவன் மனைவியை கேட்கலாம் என்று நினைத்து சுரேஷ் மறுபடியும் சிவராமன் வீட்டுக்கு போன் பண்ணினான். இந்த தடவை சிவராமன் மனைவிதான் போனை எடுத்து பேசினாள். சிவராமனின் மனைவி குரல் போனில் கேட்கவே சுரேஷ், மேடம் கேட்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, பாவம் சிவராமன் என்ன தப்பு பண்ணினார் என்று சொல்லி முடிக்கவில்லை. சிவராமனின் மனைவி, நான் பேசுறதுக்குள்ள சுதா போனை வச்சுட்டா. நான் நினைச்சேன் அவ சொன்ன பதிலை கேட்டு நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்கன்னு. அவ அப்படி சொல்லி இருக்க கூடாது. அவர் ஜெயிலுக்கு காய்கறி சந்தைக்கு போயிருக்கார். அவர் வந்ததும் நான் உங்ககிட்ட பேச சொல்றேன் என்று சொன்னதை கேட்ட பிறகுதான் சுரேஷுக்கு நின்று போன மூச்சு மறுபடியும் வந்தது. அது ஒரு புரோகிதர் வீடு. அவர் ஒரு ஓட்டு வீட்டில் வசித்து வந்தார். அவருக்கு நாலு வயதில் சுமதி என்ற பெண் இருந்தாள். அன்று காலையிலேயே புரோகிதரை பார்த்து, நீங்கள் சீக்கிரமா சமைச்சு வச்சுட்டு உங்க ஜோலிக்கு போங்க என்று சொன்னதும் புரோகிதர் அவர் மனைவி சொன்னதை புரிந்து கொண்டு சமையல் கட்டுக்கு போனார். சுதா, நீயும் சமையல் கட்டுக்கு போய் அப்பாவுக்கு கூட மாட உதவி பண்ணு என்று சொல்லிவிட்டு வீட்டுக்கு சற்று ஒதுக்குப்புறமான இடத்தில் உட்கார்ந்து கொண்டு இருந்தாள் புரோகிதரின் மனைவி. பொம்மைகள் வைத்து விளையாடி கொண்டு இருந்த சுமதி பிடிக்காமல் பொம்மைகளை எல்லாம் அப்படியே வைத்துவிட்டு அப்பாவுக்கு உதவி பண்ண போனாள் என்று தான் சொல்ல வேண்டும். புரோகிதர் கிடுகிடு என்று சமையலை பண்ணி வைத்துவிட்டு தனக்கு என்று கொஞ்சம் சமையலை எடுத்து ஒரு ஓரமாக வைத்துவிட்டு தன் ஜோலிக்கு கிளம்பினார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா போனதும் சுதா தன் அம்மாவை பார்த்து, அம்மா அம்மா நீங்க ஏன் இன்னைக்கு சமைக்கல? அப்பாவை சமைக்க சொன்னீங்க, நீங்க இன்னைக்கு சமைக்க கூடாதுன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது என்று கேட்டதும் இவளுக்கு நாம என்ன பதில் சொல்றது என்று தர்ம சங்கடப்பட்டு கொண்டே, அது ஒன்றும் இல்லை சுதா, காத்தால நான் எழுந்ததும் ஒரு காக்கா நம்ம ஆத்து கூரை மேல இருந்து ஒரு ஓட்டை கீழே தள்ளித்து, அது மாதிரி தள்ளுனா நான் சமைக்க கூடாதுன்னு எனக்கு தெரியும், அதான் நான் சொன்னேன் என்று சொல்லி சமாளித்தாள். அம்மா சொல்றது உண்மையா இருக்கும் என்று நம்பிவிட்டு சுதா விளையாட போனாள் என்று தான் சொல்ல வேண்டும். புரோகிதர் அந்த வருஷ கடைசியில் அந்த ஓட்டு வீட்டை காலி பண்ணிவிட்டு ஒரு சின்ன பிளாட்டுக்கு குடி வந்தார்.
இந்த வீட்டிலும் புரோகிதரின் மனைவி தன் கணவரை பார்த்து மாதம் ஒரு தடவை வழக்கமாக சொல்லுவதை மறுபடியும் சொன்னாள். ஒரு நிமிஷம் கூட ஆகவில்லை. சுதா தன் அம்மாவை பார்த்து, அம்மா, இந்த ஆத்துல ஓடே கிடையாதே, எப்படி காக்கா ஓட்ட தள்ளி இருக்கும், உனக்கு எப்படி தெரிஞ்சது என்று கேட்டதும் புரோகிதரின் மனைவி தன் பெண் சுதாவுக்கு என்ன பதில் சொல்வது என்று திணறினாள். மாம்பழத்தில் வசித்து வந்த மரகதம் தனக்கு ஆறு மாதம் ஆகி இருந்ததால் தன்னுடைய மூணு வயது பெண் கலாவை அழைத்து கொண்டு ஒரு வாரத்திற்கு தன் அம்மா வீட்டுக்கு வந்து இருந்தாள். கர்ப்பமாயிருக்கும் தனது பெண் வீட்டுக்கு வரவே மிகவும் சந்தோஷப்பட்டு மரகதத்தின் அம்மா மங்களம் மரகதத்திற்கு அவளுக்கு வாய்க்கு பிடித்தாற் போல பல பலகாரங்களும் சமையல்களும் பண்ணி போட்டு கொண்டு இருந்தாள். மிகவும் சூட்டகியாக இருந்த கலாவை மங்களத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அவளிடம் நிறைய பேசி வருவாள். அன்று சாப்பிட்டு விட்டு மூவரும் சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டு இருந்தார்கள். கலா பாட்டியிடம் நிறைய பேசி கொண்டு இருந்தாள். சந்தோஷ மிகுதியால் மங்களம் தன் பேத்தியிடம், கலா, இன்னும் நாலு மாசம் போனா உனக்கு ஒரு தம்பி பாப்பாவோ இல்ல தங்க பாப்பாவோ பிறக்க போறா என்று சொன்னாள். கலா சந்தோஷப்பட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். பேச்சு நடுவிலே கலா பாட்டியை பார்த்து, பாட்டி, நான் அம்மாவை எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், ஆனா அம்மா நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நீங்க எனக்கு என்று சொல்லி முடிக்கவில்லை. மரகதம், அம்மா அவளை மேல கேட்க விடாத என்று எச்சரித்தாள். கலா, குழந்தை, அவ கேட்கட்டும், அவ என்ன அப்படி கேட்க போறா, நான் அவளுக்கு பதில் சொல்றேன் என்று சொன்னதும் மரகதம் மறுபடியும், வேணாமா, நான் சொல்றேன், கொஞ்சம் என் பேச்ச கேளு என்று சொல்லியும் கேட்காமல் மங்களம் தன் பேத்தியை பார்த்து, நீ கேளுடா கண்ணா, உங்க அம்மா சொல்லாட்டா என்ன, நான் உனக்கு பதில் சொல்றேன் என்று சொன்னதும் கலா சந்தோஷப்பட்டு கொண்டு, பாட்டி, நான் அம்மாவை பார்த்து, அம்மா இந்த குழந்தை உன் வயித்துல எப்படி வந்ததுன்னு எவ்வளவோ தடவை கேட்டு பார்த்தேன், அம்மா பதிலே சொல்லாம என்னை கோவிச்சுக்கிறா, நீங்க கொஞ்சம் சொல்லுங்க பாட்டி என்று கேட்டு முடிக்கவில்லை. மரகதம் தன் அம்மாவை பார்த்து, பாத்தியா, இதுக்கு தான் நான் அவளை கேட்க வேணான்னு சொன்னேன், ஆனா நீங்க கேட்கல, இப்ப மாட்டின்ட்டியா என்று கோபத்துடன் சொன்னாள். உடனே மங்களம் தன் பேத்தியை பார்த்து, இவ்வளவுதானே, இதுக்கா கலாவை நீ கோவிச்சுக்கிற, நான் சொல்றேன்டா செல்லம் என்று சொல்லிவிட்டு பேத்தியை கொஞ்சம் விட்டு, கலா, அம்மா தினமும் சாமியை வேண்டிட்டு வரா இல்லையா, அந்த சுவாமி தான் அம்மா வயத்துல இந்த குழந்தைய கொடுத்து இருக்கார் என்று சொல்லி ஒரு நிமிஷம் கூட ஆகவில்லை. கலா பாட்டியை பார்த்து, ஏன் பாட்டி, நீங்க கூட தினமும் சாமியை வேண்டிக்கிட்டு வ வர்றீங்க, மாம்பழத்துல இருக்கிற பாட்டி கூட தினமும் சாமியை வேண்டிட்டு வரா, ஆனா உங்க ரெண்டு பேர் வயிற்றுலையும் ஏன் அந்த சுவாமி குழந்தைய கொடுக்கல, ஏன் பாட்டி என்று கேட்டதும் மங்களம், மரகதம், நீ சொன்னப்ப நான் கேட்கல, நான் இப்போ கலாவுக்கு என்ன பதில் சொல்ல போறேன் என்று தன் தலையில கையை வைத்து கொண்டாள். சரஸ்வதி தன் மூணு வயது பெண் சீதா பல்லை தேய்த்துவிட்டு டைனிங் டேபிளில் உட்கார் வந்து உட்கார்ந்து கொண்டு அம்மா கொடுக்கும் பாலுக்கு காத்து கொண்டு இருந்தாள். பல்லை தேய்ச்சிட்டு சுவாமிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணக்கூடாதோ இந்த பொண்ணு என்று நினைத்து சரஸ்வதி தன் பெண்ணை பார்த்து, சீதா, நீ தினமும் பல்ல தேய்ச்சுண்டு வந்து சுவாமிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்து தான் பாலை குடிக்கணும், இல்லைன்னா சுவாமி உன் கண்ணை குத்திடும் என்று பயமுறுத்தி சொன்னாள். அப்படி பயமுறுத்தி சொன்னாதான் குழந்தை தினமும் சுவாமிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுவாள் என்று நினைத்தாள் சரஸ்வதி. உடனே சீதா எழுந்து போய் சுவாமிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு வந்து பால் குடிக்க உட்கார்ந்து கொண்டாள். சீதாவுக்கு பாலை கொடுத்துவிட்டு சரஸ்வதி குளிக்க போனாள். குளித்துவிட்டு அவள் ட்ரெஸ் பண்ணி கொண்டு சுவாமி படத்தின் முன்பு நின்று கொண்டு தன் கண்களை மூடிக்கொண்டு மந்திரங்கள் சொல்லிவிட்டு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு சமையல் வேலையை கவனிக்க வந்தாள். இதை சீதா கவனித்தாள். சரஸ்வதியின் கணவர் ராமன் பேப்பரை படித்து முடித்ததும் குளித்துவிட்டு அவரும் தன் கண்களை மூடிக்கொண்டு சுவாமி படத்தின் முன்பு நின்று கொண்டு மந்திரங்கள் சொல்லிவிட்டு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு வந்தார். இதையும் சீதா கவனித்து கொண்டு இருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். சீதா தன் அம்மாவை பார்த்து, நமஸ்காரம் பண்றதுக்கு முன்னாடி சுவாமி கண்ணை குத்துடுன்னு பயந்து தான் நீங்களும் அப்பாவும் உங்க கண்ணை மூடிண்டு மந்திரங்கள் சொன்னேலா என்று கேட்டதும் சரஸ்வதியும் அவள் கணவரும் அசந்து விட்டார்கள். உடனே சரஸ்வதி சீதா கிட்ட ஏன் நாம் அப்படி சொன்னோம் என்று நினைத்து தர்ம சங்கடப்பட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். அன்று ஞாயிற்றுக்கிழமை சரஸ்வதியும் அவள் கணவரும் கோவிலுக்கு போனார்கள். சுவாமி தரிசனம் முடிந்து வெளியே வந்த அவர்கள் சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணினார்கள். சீதா இதை கவனித்தாள். உடனே அவள் அம்மாவை பார்த்து, அம்மா, அப்பா நன்னா படுத்துண்டு நமஸ்காரம் பண்றா, ஆனா நீங்க மட்டும் ஏன் முட்டி போட்டுன்னு நமஸ்காரம் பண்றேன்? நீங்களும் அப்பா மாதிரி ஏன் நன்னா படுத்துண்டு நமஸ்காரம் பண்ணல என்று கேட்டதும் சரஸ்வதி சீதாவுக்கு பதில் சொல்ல திணறினாள் என்று தான் சொல்ல வேண்டும். குருக்கள் சரஸ்வதிக்கு குங்கும பிரசாதம் கொடுத்துவிட்டு அவள் கணவருக்கு குங்கும பிரசாதமும் விபூதி பிரசாதமும் கொடுத்தார். சரஸ்வதி குருக்கள் கொடுத்த குங்கும பிரசாதத்தை தன் நெற்றியில் இட்டு கொண்டாள். ராமன் குங்கும பிரசாதத்தையும் விபூதி பிரசாதத்தையும் தன் நெற்றியில் இட்டு கொண்டார். இதை கவனித்த சீதா தன் அம்மாவை பார்த்து, அம்மா, அந்த குருக்கள் அப்பாவுக்கு மட்டும் குங்குமம் விபூதி ரெண்டு பிரசாதமும் கொடுத்தார், ஆனா உங்களுக்கு வெறுமனே குங்கும பிரசாதம் மட்டும்தானே கொடுத்தார், அது ஏமா என்று கேட்டதும் சரஸ்வதிக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் விழித்தாள் என்றாள் என்றான்.